நான் தான் உங்கள் நெல்லை மோகன். இன்னைக்கு வந்து என்ன சர்ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு திடீர்னு கோயில் கிளம்ப சொல்லிட்டு அம்மாவை நேற்று நைட்டு. எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி முருகன் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? அங்கே தான் கிளம்பிட்டு அம்மாக்கே சர்ப்ரைஸ் தான். நேற்று நைட்டு தான் சொன்னேன். வாங்க கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு
கோயிலுக்கு வந்தாச்சு. பழனிமலை கோயில்
இப்ப புதுமையா இருக்கும் வேண்டி அதுவும் வாங்கியாச்சு.
அதுவும் வாங்கியாச்சு. போயிட்டு இருக்கிறோம். வந்தாச்சு பக்கத்தில்.
இந்த படி ஏறணும்.
படியை முருகன் மேலே பாரத்தை போட்டு படி ஏறி அப்பனே முருகா உண்மையை நல்லபடியாக வைப்பான்னு சொல்லி வேண்டிட்டு ஜம்முன்னு வரணும். கூட்டம்லாம் அண்டி பொலியமா இருக்குது பார்த்தீங்களா? கூட்டம் வேற லெவலில் இருக்குது, சரிங்களா? வாங்க போகலாம். பழனி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இப்போதான் வந்தோம். பார்த்தீங்களா? ஆட்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கூடயே போயிட்டு இருக்கிறோம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? இப்போதான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். பொடி நடியாக போயிட்டு இருக்கிறோம். எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன் சாமியை, சரிங்களா? இப்போதான் முன்னாடி என்ட்ரன்ஸில் போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா? எல்லாம் அழகாக இருக்கு பாருங்க. வரணும் வரணும்னு நினைக்கிறேன், என்னால் வர முடியல. இப்போதான் வரணும்னு தோணுச்சு எனக்கு. ஆ முருகர்னும் தெரியல, இனிமேல் தான் தெரிவார். வாங்க வாங்க, கோயிலுக்கிட்ட வந்தாச்சு, சரிங்களா? கோயில்கிட்ட வந்தாச்சு. கூட்டம்லாம் நல்ல கூட்டமாக தான் இருக்க மாட்டேங்குது. என்ட்ரன்ஸு மாங்காய் தர்பூசணி பார்த்தீங்களா?
வாங்க வாங்கிக்கலாமா?
மாங்கான்னு காட்டினோன்னா மாங்காய் வாங்கிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆ
இது ஒரு காவடி இங்கே செஞ்சு வச்சிருக்காங்க.
இங்கேயே காவடி இருக்குது. ஆ வரமே கேட்டுக்கலாம் இல்லைங்களா? காவடி செஞ்சு வச்சுக்கிறாங்க. தேங்காய் பழம் எல்லாமே இருக்குது. ஆ
சூப்பர் காவடி எடுக்கணும்ல, அது அப்போ அதுக்கு ரெகுலரா நம்ம பார்த்து வச்சுட்டு வந்து வாங்கிக்கலாம்.
அந்த இடத்துக்குள்ள எடுத்து பண்ணிக்கலாம் பண்ணி வாங்க அன்பர்களே. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, நடக்க ஆரம்பிச்சிருவோமா? பழனி கோயில போய் சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணியாச்சு. தரிசனம் பண்ணியாச்சு, இறங்கியாச்சு. செல்போன் அலோடு இல்லை மேலே, அதனால மேலே வீடியோ எடுக்க முடியல. இப்போதான் தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்து உட்காந்துருக்கோம். பழனி கோயில் அடிவாரத்தில் இப்போதான் உட்காந்துருக்கோம். ஒரு செட்டுக்கு கீழே சுற்றி ஆட்கள் இருக்கனால செல்லு இப்படி வச்சு எடுத்திருக்கேன்.
அளவு கிடையாது.
செல்லு அலோடு இல்லை. சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. நல்ல கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது. பிரசாதம்லாம் வாங்கியாச்சு. பாத்தீங்களா? எங்க அம்மா எனக்கு கொடுக்காம சாப்பிட்றாங்க பாத்தீங்களா?
சாப்பிடலாம் வா.
ஆ பாத்தீங்களா?
பார்க்க வச்சு நான் சாப்பிடுறேன்.
பார்க்க வச்சு எங்க அம்மா சாப்பிட்றாங்க, சரிங்களா? எல்லாமே பிரசாதம் வாங்கிட்டோம். பஞ்சாமிர்தம் எல்லாமே வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம்.